ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் எப்போ தான் நம்ம ஹீரோயினை புரிஞ்சிக்க போகிறாங்க, விஜய்க்கு நல்லது தான் நம்ம ஹீரோயின் செய்வாங்க அப்படின்றத கண்டிப்பாக விஜய் சீக்கிரமாக புரிஞ்சிக்கணும். நம்ம ஹீரோயின் மேலே அவர் கோவப்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய்க்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு கையில் வந்து அடிபட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தவர் அவங்க அக்காவான ராஜேஸ்வரியை கூப்பிட்றாரு, அப்புறம் ரஞ்சிதாவை கூப்பிட்றாரு. பட் யாருமே வரல, ரொம்ப பெயினோட உட்காந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் வந்து அச்சச்சோ என்னாச்சு, கையிலெல்லாம் அடிபட்டிருக்குன்னு பதட்டமாக கேட்குறாங்க. ஸோ அடுத்த சுப்ரபாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். எல்லாம் உன் மூஞ்சில் முழிச்ச ராசி தான் இப்படி ஆகி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம ஹீரோயினாக வச்சு செஞ்சு விட்டுறாரு. ஸோ அதை மட்டும் அவங்க யோசிக்கல, அடிபட்டிருக்காரு அப்படின்ற நிலையில் தான் யோசிக்கிறாங்க. ஸோ அந்த நிலையில் எந்திரிச்சு நடக்கிறப்ப தடுமாறுறாரு, நம்ம ஹீரோயினை பிடிக்கிறாங்க. ஸோ பிடிச்சது தான் ஒரு குத்தமா அப்படின்ற நிலையில் மறுபடியும் அவங்கள திட்டுறாங்க. எனக்கு வந்து எந்திரிக்க தெரியும், நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத, நவுந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் ஒரு நல்லா திட்டி விட்டுறாரு. ஸோ இந்த நிலையில் ரூமில் கையில் அடிபட்டதுனால அவரால் ஷர்ட் கழட்ட முடியல. அவரோட வேலையை செய்கிறதுல ரொம்ப சிரமமாக இருக்கார். ரைட் ஹேண்டில் வேறு அடிபட்டிருக்கு அப்படின்ற நிலையில். ஸோ எப்படியாவது அவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஹீரோயின் ஒவ்வொரு வகையிலையும் போகிறாங்க. பட் ஹீரோ என்ன நினச்சிக்கிறாரு, அதாவது விஜய் என்ன நினச்சிக்கிறாருன்னா, ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்து எப்படியாவது இவ ஒட்டிக்கலாம்னு நினைக்கிறா அப்படின்ற கோவத்தை அவர் வெளிப்படுத்துகிறாரு. இந்த நிலையில் வந்து அவருக்கு ஃபோன் வருது. ஸோ நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட என்ன டீட்டெயில்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க கரெக்டாக உங்களுக்கு எல்லா டேப்லெட்டையும் எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்றாங்க. ஸோ அது ஒரு விஜய்க்கு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதையும் அவரால் அமைதியாக ஏற்றுக்கிறாரு. இந்த நிலையில் விஜய் சாப்பிடணும், ரைட் ஹேண்டில் அடி அவரால் சாப்பிட முடியல. ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மாத்திரை போட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும், ஸோ இந்த நீங்கள் சாப்பிடுங்க, என்னை வந்து நீங்கள் ஒய்ஃபுன்னு நினச்சிக்க வேணாம், ஒரு நர்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் எப்படி இருக்கும், அவங்க ஊட்டி விட்டதா நினச்சிக்கோங்கன்னு என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க. ஸோ விஜய் வந்து சைலண்ட்டாக இருக்கிறத பார்த்தா அக்செப்ட் பண்ணிப்பாரோ அப்படின்ற நிலையில தான் தோணுது. ஏன்னா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த நிலையில் நம்ம ஹீரோயினும் சந்தோஷமாக அவங்களுக்கு தான் விஜய் பிடிக்கும்ல, ஊட்டி விட போகிறாங்க. பட் விஜய் வந்து தயக்கத்தோடே இருக்கார். வாங்கி சாப்பிட்டாருன்னா இனி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஹீரோயினை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம ஹீரோயின் புரிஞ்சுக்கிட்டாருன்னா எல்லாமே இனிமேட்டு ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.